ஏன்பா தம்பி என்னோட பிளேட்ல இருக்க தோசையை சாப்பிடுற? உன்னோட பிளேட் உன் கண்ணுக்கு தெரியலையா?
சாரி சார், பசி என்னோட கண்ணை மறைச்சிடுச்சு.
என்ன குட்டி துணி கடையில நின்னுகிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த கடையில ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க, அதான் ஆடிக்கிட்டே போறேன்னு.
குட்டி, என்கிட்ட ஏதோ கேள்வி கேட்கணும்னு சொன்னீங்களே.
பீட்ரூட்டை பச்சையா சாப்பிட முடியாது, ஏன் தெரியுமாங்க?
ஏன் குட்டி பச்சையா சாப்பிட முடியாது?
ஏன்னா பீட்ரூட் சிவப்பு கலர்ல இருக்கும், பச்சை கலர்ல இருக்காதே. ஒரு மீன் தண்ணியில இருந்தும் அதால் நீச்சல் அடிக்க முடியலையா? ஏன்?
ஏன் குட்டி?
ஏன்னா அது செத்து போச்சான்.
குட்டி, இன்னைக்கு என்ன கேள்வி?
கடல் அரிப்பு ஏற்பட்டா என்ன செய்யணும்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்கங்க.
ஏன் என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியுமா குட்டி?
இது கூட வாங்க எனக்கு தெரியாது. கடலுக்கு அரிப்பு ஏற்பட்டா அதுக்கு சொரிஞ்சு விடணுமுங்க.
என்ன குட்டி காலில் செருப்பு போட்டுக்கிட்டு மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
செருப்பு இல்லைன்னா மீனோட முள்ளு காலில் குத்திக்குமேங்க.
குட்டி, எங்க ஒரு கேள்வி கேளுங்க பாப்போம்.
எல்லா கல்லுலேயும் வீடு கட்ட முடியும், ஒரு கல்லுல மட்டும் வீடு கட்ட முடியாது.
அது என்ன கல்லு குட்டி?
அதான் பொங்கலுங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
என்ன குட்டி, பொங்கல் ஸ்டார்ட் ஆகிடுச்சா?
ஆமாங்க, இன்னைக்கு மார்கழி மாதத்தின் கடைசி நாள். போகி பண்டிகையை நம்ம பவனந்தி முனிவர் பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லியிருக்காருங்க.
அதோட உண்மையான அர்த்தம் என்னது குட்டி?
வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பொருட்கள் மட்டும் இல்லாமல் மனதில் உள்ள தேவையில்லாதவற்றையும் நம்முடைய தீய குணங்களையும் நீக்கி புதிய வாழ்வை துவங்குவதே இந்நாளின் நோக்கம். அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
என்ன குட்டி பொங்கல் வச்சாச்சா?
ஆமாங்க, சூரியன் உதிக்கும் போதே நாங்க பொங்கல் வச்சு சூரிய பகவானை கும்பிடுவோம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் வாழ்த்து சொல்லுங்க.
அன்பும் ஆனந்தமும் பொங்கிட, அறமும் வளமும் தழைத்திட, இல்லமும் உள்ளமும் பொங்க இனிய தமிழர் திருநாளாம் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மக்களே.
என்ன குட்டி உங்க வீட்ல பால் பொங்குச்சா?
அமோகமா பொங்கிடுச்சுங்க. பொங்கல் சாப்பிட்டு முடிச்சுட்டு கரும்பு சாப்பிட உக்காந்துட்டேன். உங்கள் வீட்டில் பொங்கிடுச்சான்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே.
எங்க கிளம்பிட்டீங்க குட்டி?
பொங்கல் நாம மட்டும் சாப்பிட்டா போதுமா? பொங்கல் கொண்டாட முடியாம சாப்பிட முடியாம கஷ்டப்படுறவங்களுக்கு எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன்.
என்ன பண்றீங்க குட்டி?
எங்க அம்மாக்கு வேலை செய்யவே நேரம் சரியா இருக்கு. அவர்களுக்கு சாப்பிட எங்கெங்க நேரம் இருக்கு? அதான் அம்மாக்கு நானே என் கையால ஊட்டி விடுறேன்.
என்ன பண்றீங்க குட்டி?
உங்களை தான் காணுமேன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன் மைக் மாமா. உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்கிட்ட என்ன சொல்லணும் குட்டி?
Wish you happy birthday Mike மாமா.
என்னையே கலாய்க்கிறீங்க பாத்தீங்களா?
மக்களே, உங்களுக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
என்ன குட்டி, படைச்சு முடிச்சாச்சா?
ஆமாங்க, இந்த மாட்டு பொங்கல் தான் நம் வாழ்வில் மிகவும் முக்கியமானதுங்க.
அப்படியா? சரி, மாட்டு பொங்கல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க குட்டி.
பண்டைய காலத்திலிருந்தே மாடுக்கும் நமக்கும் ஆழமான தொடர்பு இருக்குங்க. நமது வயல்ல நமக்காக உழைப்பதும் நமக்கு பால் தருவதும் மாடு தான். எனவே மாடு தாய்க்கு சமமானது. நமது தோழனாய் தாயாய் உடன் பயணிக்கும் மாடுகளை நம் தெய்வமாக வழிபடுறதுக்காக முன்னோர்கள் மாட்டு பொங்கலாக கொண்டாடினர்.
என்ன குட்டி, எங்க கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு பொங்கல் திருவிழாவோட நான்காம் நாள் காணும் பொங்கல். காணும் பொங்கல்னா நம் சொந்தங்களை சென்று காண்பது. எல்லாரும் ஒன்று கூடி விருந்து சாப்பிட்டுட்டு வீட்டின் மூத்தவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி மகிழ்வதே இந்நாளின் நோக்கம்.
அதான் கிளம்பிட்டீங்களா குட்டி?
ஆமாங்க, என்னோட சொந்தங்களை காண நான் கிளம்பிட்டேன். நீங்கள் இன்னைக்கு எங்கே கிளம்புறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
இங்க என்ன குட்டி பண்றீங்க?
இங்கே பக்கத்து ஊர்லயே இருந்துக்கிட்டு ஜல்லிக்கட்டு பார்க்க வரலன்னா எப்படி? அதான் ஜல்லிக்கட்டு பார்க்க வந்தாங்க.
அப்போனா ரொம்ப ஜாலியா இருக்கீங்க போலயே.
இல்லையா பின்ன, இது நம் தமிழர்களோட வீர விளையாட்டாச்சே.
சரி சரி, நீங்க பாருங்க குட்டி.
நீங்களும் வந்து உட்காந்து பாருங்க மைக் மாமா. இது நாம போராடி மீட்ட கலாச்சாரம் ஆச்சே. நீங்களும் ஜல்லிக்கட்டை மறக்காம பாருங்க மக்களே. நேர்ல போய் பார்க்க முடியாதவங்க டிவியில பாருங்க. இன்னைக்கு பொங்கல் திருவிழாவோட கடைசி நாள் ஆட்டு திருவிழா.
நாம ஏன் ஆற்று திருவிழா கொண்டாடுறோம் குட்டி?
விவசாயத்திற்கு நீர் ஆதாரமாக திகழும் ஆற்றுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் நதி நீர் பெருகி விவசாயம் செழிக்கவும் கொண்டாடப்படுது. இது முக்கியமா தென்பெண்ணை ஆற்றங்கரையில ரொம்ப விமர்சையா கொண்டாடப்படுதுங்க. நம்ம ஊரு ஆற்று திருவிழாக்கு வந்துட்டேங்க.
இது எப்போல இருந்து மணந்து வருகிறது?
ரொம்ப வருஷமா நடக்குதுங்க. இது ஒரு பாரம்பரியமான விழா. ஆற்று திருவிழாக்கு போற மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயவு செய்து குப்பைகளை எல்லா இடத்துலயும் போடாதீங்க மக்களே. இதை சுத்தம் செய்யறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழலுக்கும் கெட்டது மக்களே.
குட்டி, என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களாமே.
ஒரு கப்பல்ல நானும் என்னோட ரெண்டு நண்பர்களும் போனோம். அப்போ ஒரு பேய் வந்து, நீங்க 3 பேர் கடல்ல எதையா போடுங்க, அதை நான் எடுத்தேன்னா உங்களை கொன்னுடுவேன், எடுக்கலைன்னா விட்டுடுவேன்னு சொல்லிச்சுமா.
ம் ம்
என்னோட முதல் ஃப்ரெண்டு மோதிரத்தை போட்டான். அதை பேய் எடுத்துக்கிட்டு அவனை கொன்னுடுச்சு. என்னோட ரெண்டாவது ஃப்ரெண்ட் செயினை போட்டான். அதையும் பேய் எடுத்துட்டு அவனை கொன்னுடுச்சு.
நான் என் வாட்டர் கேன்ல இருந்த தண்ணீரை கடல்ல ஊத்துனேன். அதை பேயால கண்டுபிடிக்க முடியல, பயந்து ஓடிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? நான் பேய்க்கே தண்ணி காட்டினவனா.
அது என்ன தேடுறோம்?
குட்டி, எங்க ஒரு தத்துவம் சொல்லுங்க பாப்போம்.
நம்பிக்கை இருக்கும் வரை தோல்விகள் நம்ம தொடக்கூட யோசிக்கும். நம்பிக்கை என்பது வெற்றியோடு வரும். வெற்றி என்பது நம்பிக்கை உள்ளவருக்கு மட்டுமே வரும். எனவே நம்பிக்கையுடன் இருங்கள்.
ஏன் குட்டி சோகமா இருக்கீங்க?
என் தங்கச்சியை விட தங்கச்சியோட ட்ரெஸ் தான் எனக்கு ரொம்ப மரியாதை தருதுங்க.
ஏன் குட்டி அப்படி சொல்றீங்க?
பீரோவை திறந்த உடனே காலில் விழுதுங்க.
என்ன குட்டி?
என்ன பண்றீங்க? உங்களை யாராவது லூசுன்னு சொன்னா கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேளுங்க.